அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, இறை பக்தி எப்போதும் வீணாகப் போகாது. நற்பலன்கள் பெறுவதற்கு நாளெல்லாம் உழைத்தால்தான், நற்பலன்கள் பெறுவதற்கு நாளெல்லாம் உழைத்தால்தான் சொற்பமேனும் பலன் கிடைக்கும், சொந்த பந்தம் சேர்ந்திருக்கும். நற்பலன்கள் பெறுவதற்கு நாளெல்லாம் உழைத்தால்தான் சொற்பமேனும் பலன் கிடைக்கும், சொந்த பந்தம் சேர்ந்திருக்கும். பலனை எதிர்பார்த்து பாராமுகமாய் நீ இருந்தால், பலனை எதிர்பார்த்து பாராமுகமாய் நீ இருந்தால் தேராது எது ஒன்றும் தீங்கேதான் வந்து சேரும். பலனை எதிர்பார்த்து பாராமுகமாய் நீ இருந்தால் தேராது எது ஒன்றும் தீங்கேதான் வந்து சேரும். அன்றாடம் பிரார்த்தித்து ஆண்டவனை வேண்டினாலும், அன்றாடம் பிரார்த்தித்து ஆண்டவனை வேண்டினாலும் அப்போதே அருளமாட்டான் தப்பாகப் போவாய் என்று. அன்றாடம் பிரார்த்தித்து ஆண்டவனை வேண்டினாலும் அப்போதே அருளமாட்டான் தப்பாகப் போவாய் என்று. அன்றாடம் உன் செயலை ஆராய்ந்து அறிந்த பின்னே, அன்றாடம் உன் செயலை ஆராய்ந்து அறிந்த பின்னே ஆதரித்து அருள்வதற்கு அவன் நெஞ்சில் பதித்திடுவான். அன்றாடம் உன் செயலை ஆராய்ந்து அறிந்த பின்னே ஆதரித்து அருள்வதற்கு அவன் நெஞ்சில் பதித்திடுவான். உந்தன் முயற்சியை ஒருபோதும் கைவிடாமல், உந்தன் முயற்சியை ஒருபோதும் கைவிடாமல் உற்சாகம் கொண்டு ஊக்கமுடன் செயல்புரிந்தால், உற்சாகம் கொண்டு ஊக்கமுடன் செயல்புரிந்தால் இக்கால வாழ்க்கை முதல் பிற்கால வாழ்க்கை வரை, இக்கால வாழ்க்கை முதல் பிற்கால வாழ்க்கை வரை எக்காலமும் இனித்திருக்க ஏகனவன் அருளிடுவான். உந்தன் முயற்சியை ஒருபோதும் கைவிடாமல் உற்சாகம் கொண்டு ஊக்கமுடன் செயல்புரிந்தால் இக்கால வாழ்க்கை முதல் பிற்கால வாழ்க்கை வரை எக்காலமும் இனித்திருக்க ஏகனவன் அருளிடுவான். நோயற்ற வாழ்வு நினைத்தாலே இனிக்கும் தான், நோயற்ற வாழ்வு நினைத்தாலே இனிக்கும் தான், கவலையற்று இருப்பதும் காலத்திற்கும் நல்லதுதான். நோயற்ற வாழ்வு நினைத்தாலே இனிக்கும் தான், கவலையற்று இருப்பதும் காலத்திற்கும் நல்லதுதான். அடுத்தவருக்கு உதவுவதும் ஆனந்தம் அளிப்பதுதான், அடுத்தவருக்கு உதவுவதும் ஆனந்தம் அளிப்பதுதான். மூன்றும் ஒன்றிணைந்தால் முற்பிறப்பின் ரகசியம்தான்.
அடுத்தவர்க்கு உதவுவதும் ஆனந்தம் அளிப்பதுதான். மூன்றும் ஒன்றிணைந்தால் முற்பிறப்பின் ரகசியம்தான். இதையும் புரிந்து கொண்டு இறைவனை நாம் வணங்கினாலே, இதையும் புரிந்து கொண்டு இறைவனை நாம் வணங்கினாலே நல்லருள் புரிந்து நலம் பயக்க வாழ வைப்பான். இதையும் புரிந்து கொண்டு இறைவனை நாம் வணங்கினாலே நல்லருள் புரிந்து நலம் பயக்க வாழ வைப்பான். இறைபக்தி எப்போதும் வீணாகப் போகாது. இறைபக்தி எப்போதும் வீணாகப் போகாது. நிறைமனதாய் வேண்டினாலே நெஞ்சம் நிறை அருள்வானே. இறைபக்தி எப்போதும் வீணாகப் போகாது. நிறைமனதாய் வேண்டினாலே நெஞ்சம் நிறை அருள்வானே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.